மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அமைச்சர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, உங்க துறையை வளர்த்தெடுத்ததுக்கு உங்களுடைய திறமை காரணமாக இருந்தாலும் இன்னொரு முக்கிய காரணம் இருக்கு. அதுதான் மாநிலத்தினுடைய அமைதி. அது என்னுடைய துறையான காவல்துறையில் தான் வருது. ஏன்னா அமைதியான மாநிலத்தில் தான் தொழில் வளரும், தொழிற்சாலைகள் வரும், கல்வி மேம்பாடும் வரும், பெண்களும் இளைஞர்களும் முன்னேற்றம் காண்பார்கள், விளையாட்டுத்துறை மேம்படும், உற்பத்தி ஏற்றுமதியும் அதிகரிக்கும், சுற்றுலா பயணிகள் வருவார்கள், கோயில்கள் தழைக்கும். தமிழ்நாட்டில் நிலவும் இந்த அமைதிக்கு காரணம் என்னுடைய துறையான காவல்துறை. சட்டம் ஒழுங்கை முறையாக பேணி இந்த சாதனைகளுக்கு அடித்தளமிட்ட காவல்துறை சார்ந்த அனைவருக்கும் நானும் நீங்களும் தமிழ்நாட்டு மக்களும் என்றும் நன்றிக்குரியவர்கள். சட்டம் ஒழுங்கு சீராகவும் தமிழ்நாடு அமைதி மிகு மாநிலமாக இருக்கிறதுனால தான் பெரிய அளவிலான சாதி சண்டைகளோ மத கலவரங்களோ பெரிய கலவரங்களோ வன்முறைகளோ இல்லை. கலவரங்களை தூண்டலாம்னு சிலர் நினைச்சாலும் தமிழ்நாட்டு மக்களை அதை முறியடிச்சிடுறாங்க. இதெல்லாம் நடந்தாதான் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு புழுதி வாரி தூற்ற முடியும். மொத்தத்தில் சட்டம் ஒழுங்குல கல் விழாதான்னு துடிக்கிறவங்க ஆசையில மண் தான் விழுந்திருக்கு. நான் என்ன சொல்றேன், குற்ற சம்பவம் நடந்தா உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்படுறாங்க. ஏதாவது ஒரு சில இடத்துல கவனக்குறைவா சில தவறுகள் நடந்ததா கூட அதை சுட்டி காட்டப்பட்டா உடனடியா அதை திருத்திக்க நாங்க தயாராக இருக்கிறோம். நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு பிடிவாதமாக இருக்கிறவன் இல்லைன்னா, மக்களாட்சியில எல்லோருடைய கருத்துக்களையும் கவனிச்சு ஆராய்ந்து சரியானவற்றை சரியான நேரத்தில் செய்யணும்னு நினைக்கிறவன் தான். உள்நோக்கத்தோட அரசியல் ஆதாயத்துக்காக தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு பேசுறவங்களுக்கு சொல்லிக்கிறேன், இது மணிப்பூர் அல்ல, இது காஷ்மீர் அல்ல, உத்தரப்பிரதேச கும்பமேளா மரணங்கள் இங்க நடக்கல, இது தமிழ்நாடு. அதை மறந்துடாதீங்க. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, காவல்துறையை நவீனப்படுத்தும் முயற்சிகள் தொடர்ந்து எப்படியெல்லாம் எடுக்கப்பட்டு வருதுன்னு நேற்றைய தினம் நான் பல்வேறு நேரங்களில் குறுக்கிட்டு பேசுகிற போது, பதிலளித்து பேசுகிற போது தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறேன். எனவே அதை பற்றி அதிகம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சொல்லுகிறேன், குற்றம் மற்றும் குற்றவாளிகளை கண்டறியும் நவீன வலைப்பின்னல் அமைப்பு மறுசீரமைக்கப்பட்டு வருது. இதனால பொதுமக்கள் ஆன்லைன் புகார்களை பதிவு செய்யவும் துறைகளுக்கிடையே தகவல்களை பகிர்ந்து கொள்ளும் வசதியை பெறக்கூடிய வாய்ப்பு இயலும். சைபர் குற்றங்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான குற்றங்களையும் கட்டுப்படுத்தி வரோம்.
காவல், உள்துறை, தீயணைப்பு மற்றும் தடயவியல் துறை சார்பா கடந்த 4 ஆண்டுகளில் செய்யப்பட்ட சாதனைகளை புத்தகமாக அச்சுக்கிட்டு இந்த மாமன்றத்தில் இருக்கக்கூடிய மாண்புமிகு உறுப்பினர் அனைவருக்கும் வழங்கியிருக்கிறோம். ஊடக நண்பர்களும் அந்த புத்தகத்தை பார்த்து அதை பெற்று அதில் உள்ள சாதனைகளையும் தரவுகளையும் புள்ளி விவரங்களையும் உண்மைகளையும் மக்களிடம் கொண்டு செல்லணும்னு உங்கள் அன்போடு கேட்டுக்கிறேன். குற்றங்களை குறைக்கிற துறையா மட்டும் இல்லாம குற்றங்களை தடுக்கிற துறையா காவல்துறை செயல்படணும்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரேன். இந்த நிலை உருவாகணும்னா காவல்துறை சிறப்பாக செயல்பட்டா மட்டும் பத்தாது, ஒட்டுமொத்த சமூகமும் சில பொறுப்புகளை உணர்ந்து செயல்படணும். காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நான் இந்த தருணத்தில் இந்த அவையின் மூலமாக பொதுமக்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது நம்ம அனைவருடைய கூட்டு பொறுப்பு. எனவே நீங்கள் அனைவரும் சட்டத்தை மதித்து நடக்கணும். சின்ன சின்ன அலட்சியங்களை கூட தவிர்த்து சுய ஒழுக்கத்தோட எல்லோரும் இருக்கணும். ஒரு குற்றம் நடந்த பிறகு உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிக்கிற பலர் இருக்கிறாங்க. அவர்களை பாராட்டுகிற அதே வேளையில ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை உணர்ந்து தடுக்கிற முன்னெச்சரிக்கையும் நமக்கு தேவை. உங்க சுற்றுப்புறங்கள்ல சந்தேகப்படும்படியான நபர்களோட நடமாட்டம், செயல்பாடுகள் ஏதாவது தெரிஞ்சா உடனடியாக காவல்துறைக்கு தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்ல, ஓய்வில்லாமல் விழிப்புணர்வோடும் கண்காணிப்போடவும் களத்தில் இருக்கிற காவல்துறையினர்கிட்ட கனிவா நடந்துக்குங்க. அதே போல காவல்துறையினரும் பொதுமக்கள்கிட்ட கனிவா நடந்துக்கணும். காவல்துறை கிட்ட அதிகாரம் இருக்கிறது. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டவும் குற்றங்களை தடுக்கவும் தான் என்பதை அத்துமீறல் சில காவலர்கள் உணரணும். அத்துமீறக்கூடிய அந்த காவலர்கள் சில உணரணும். காவல் உயர் அதிகாரிகள் இதை உறுதி செய்யணும். காவலர்கள் தங்களுடைய பணிச்சுமையும் தனிப்பட்ட வெறுப்புகளையும் பொதுமக்கள் கிட்ட காட்டிடக்கூடாது. காவல்துறையும் பொதுமக்கள் நண்பர்கள் என்பதை இரு தரப்பும் உணர்ந்து செயல்படணும்னு கேட்டுக்கிறேன். செயல்படுவீங்கன்னு நம்புறேன். பொதுமக்களுக்கும் காவல்துறையினருக்கு இடையில உள்ள இந்த நல்லுறவை மேலும் வலுப்படுத்திட என் நெஞ்சில் நீண்ட நாட்களாக இருந்து வரும் எண்ணத்து உணர்வை செயல் வடிவம் கொடுக்க நான் விரும்புகிறேன். சட்டம் ஒழுங்கை காப்பாற்றி இரவு பகலும் கண்துஞ்சாது காவல் பணியில் ஈடுபட்டு பொது அமைதியை பாதுகாக்கக்கூடிய காவலருக்கென தனி நாளை கொண்டாடுவதற்காக காவலரின் சேவைகளை போற்றி பாராட்டிட முதன் முதலாக 1859 மெட்ராஸ் மாவட்ட காவல் சட்டத்தை நிறைவேற்றி நவீன மற்றும் அமைப்பு ரீதியான காவலத்தை தோற்றுவிக்கப்பட்ட செப்டம்பர் 6ஆம் நாள். இனி ஆண்டுதோறும் காவலர் நாள் அந்த செப்டம்பர் 6ஆம் நாள் கொண்டாடப்படும்.
இந்நாளில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஆகியவற்றை கடைபிடித்து சிறப்பாக பணியாற்றிய காவலருக்கு பதக்கங்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு மாவட்ட காவல்துறையின் சிறப்புகளை சொல்லக்கூடிய வகையில் அனைத்து மாவட்டங்களிலும் காவல்துறை சார்பில் கண்காட்சிகள் நடத்துதல், குருதி கொடை முகாம்கள் நடத்துதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் அன்று நடைபெறும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாடு என்பது குற்றங்கள் நடக்காத மாநிலம், போதைப் பொருள் இல்லாத நடமாட்டம் இல்லாத மாநிலம், பாலியல் குற்றம் இல்லாத மாநிலம் என்ற நிலையை நாம் எட்டணும். எங்கேயும் யாராலையும் குற்றம் நடக்கக்கூடாது. மீறி நடந்தால் உடனடியாக குற்றவாளிகள் கைது செய்யப்படணும். சட்டத்தின் முன்னாடி நிறுத்தப்பட்டு உடனடியாக தண்டனை பெற்று தரப்படணும். இந்த உறுதிமொழியை நான் மட்டும் எடுத்தா போதாது, காவல்துறையோட உயரதிகாரி எடுத்தா மட்டும் போதாது, ஒவ்வொரு காவலரும் எடுக்கணும். என்னுடைய காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில எந்த வகைப்பட்ட குற்றம் நடக்கல, நடக்க விடமாட்டேன்னு ஒவ்வொரு காவலரும் முடிவெடுத்துட்டா குற்றங்கள் பூஜ்ஜியத்திற்கு வந்துடும். மனித வளர்ச்சியோட எல்லா குறியீடுகளையும் முன்னணி மாநிலமா இருக்கிற தமிழ்நாடு குற்ற சம்பவங்கள்ல பூஜ்ஜியமா இருந்தாதான் நமக்கு பெருமை. எனவே இதுல பூஜ்ஜியம் வாங்க.